ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் பதினொன்று பார்க்க போகிறோம். அத்தியாயம் பதினொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இர் இல் கொக்கிகள். ஸோ இனிமேல் நம்ம வந்து கொக்கிகள் வந்து ஒரு நாலு அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இர் இல் கொக்கிகள், சாரி ரூல் பாருங்கள். உயிர் மெய்களோடு சேர்ந்து வருகின்ற இல், இர் அல்லது இல் என்பதை குறிக்க அவ்வம் மெய்க்குறிகளோடு ஒரு சிறு கொக்கி சேர்க்கப்படும். ஸோ இர் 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 இல் கொக்கிகள் வந்து நம்ம ஸ்ட்ரோக்கோட மேல் பகுதியில் சேர்ப்போம். ஸ்ட்ரோக்கோட கீழ் பகுதியிலேயும் வந்து சில கொக்கிகள் சேர்ப்போம். அது வந்து பின்னாடி என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இர் கொக்கிகள், இர் கொக்கியை வந்து சேர்க்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பா, பா நம்ம தெரியும் இல்லைங்களா? பா வந்து நம்ம எப்படி போடுவோம், அதாவது இது மெல்லிய பா, இது வந்து அழுந்திய பா. ஸோ அதுலேயே அந்த இர் கொக்கி எங்கே போடுறாங்கன்னா ஸ்ட்ரோக்கோட இடதுபுறம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நேர்கோடுகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி. நேர்கோடுகள் மீன்ஸ் அது கீழ்கோ கீழ்கோ கீழ் நோக்கி கோடுகளாக இருக்கலாம், அல்லது படுக்கை கோடுகள், அல்லது மேல் நோக்கி கோடுகள். பட் நேர்கோடுகள், கோடு நேராக இருக்குது அப்படின்றதுக்கு மட்டும்தான் இந்த லெஃப்ட் சைடு, அதாவது ஒரு ஸ்ட்ரோக்கோட லெஃப்ட் சைடு போடுவோம். ஆனால் ஸ்ட்ரோக்கோட லெஃப்ட் சைடு வலது வாட்டம் அப்படிம்பாங்க. வலது வாட்டம்னா நம்ம போன வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம், கிளாக் வைஸ், அதாவது இந்த டைரெக்ஷனில் நம்ம ஸ்ட்ரோக் வந்து எழுதுவோம். ஆனால் கொக்கி வந்து ஒரு ஸ்ட்ரோக்கோட இடது பக்கம் போடுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பர் பர் அப்படின்றது இந்த மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு கொக்கி பர். ஸோ பர், இந்த கொக்கி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஓரளவுக்கு உங்களுக்கு கொக்கிக்கும் இந்த ஸ்ட்ரோக்குக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி இருக்கணும், அது பார்த்துக்குங்க. பர் பர். அடுத்து அதுவே வந்து டாக்கு முன்னாடி இந்த சிறிய கொக்கி போட்டோம் அப்படின்னா டர் அப்படின்னு வந்துடும். டர், இது வந்து டர். அடுத்து பாருங்க ஜா, ஜாக்கு முன்னாடி இயற்கொக்கி போடுறாங்க, ஜர் ஜர். அடுத்து கர், கருக்கு வந்து இருக்கு வந்து நம்ம கீழ் நோக்கிய கொக்கி தான் வந்து போடுவோம். ஸோ கீழே இருந்து கர், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க நேர்கோடுகளுக்கு இல் கொக்கி. இப்போது இர் வந்து ஒரு ஸ்ட்ரோக்கோட லெஃப்ட் சைடு வலது வாட்டம், அதாவது கிளாக் வைஸில் அந்த ஸ்ட்ரோக் எழுதணும் இல்லைங்களா? இப்போ இல்லுக்கு வந்து ஆன்டி கிளாக் வைஸில் அந்த ஸ்ட்ரோக்கை வந்து போட போகிறோம். ஸோ இல்லுக்கு பாருங்கள், ஸ்ட்ரோக்கோட ரைட் சைடு வந்து இல் கொக்கி போட போகிறோம். ஃபஸ்ட்டு பா பா ஸ்ட்ரோக்கே எடுத்துக்கிறாங்க. பா பல், அதாவது இல் எங்கே எப்படி வரும் அப்படின்னா இந்த பக்கம் இருந்து பல். இது ஓரளவுக்கு சின்னதாகவே போட்டுக்கோங்க, பெருசாக போடக்கூடாது. ஸோ இதையும் அதே சைஸில் சின்னதாகவே போட்டுக்கோங்க, சின்ன கொக்கி பல். இப்போ டல் அப்படின்னு வரும்போது டல் டல். அதே மாதிரி ஜல் ஜல். அது கல், கல்லுக்கு வந்து இப்போ நம்ம கர் வந்து கீழேருந்து கீழே கொக்கி போட்டோம் இல்லைங்களா? இப்போ கல் வந்து அந்த கொக்கி மேலே போடணும், கல்.
கல். ஸோ இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த கொக்கி வந்து சின்னதாக இருக்க மாதிரி பாருங்கள். பெரிய கொக்கி, அதாவது இவ்வளோ இந்த மாதிரி பெருசெல்லாம் வந்து பின்னாடி யூஸ் பண்ணுவோம், அதெல்லாம் பின்னாடி சாப்டர்ஸில் நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், வளைவு கோடுகளுக்கு இர் கொக்கிகள். வளைவு கோடு வந்து இப்போது நேர்கோடுகளுக்கு ரெண்டு பக்கம் இருந்துச்சு, அதாவது இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்துச்சு. ஸோ இர் இது வந்து இர் அப்படின்னு வச்சுக்கிட்டோம், இது வந்து இல்க்கு வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ வளைவு கோடுகளுக்கு அந்த மாதிரி இருக்குமானா அந்த மாதிரி இருக்க போகிறதில்ல. வளைவு கோடுகள் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இர் என்பதற்கு சிறிய கொக்கி வளைவு கோடுகளுக்கு அவற்றின் ஆரம்பத்தில் வளைவில் உட்புறம் சேர்த்து எழுதப்படும். இப்போ வா இப்படி இருக்குது, வர் அப்படின்னா அதாவது என்ன சொல்கிறாங்க ரூல் படி வளைவின் உட்புறம் ஆரம்பத்தில் சேர்த்து எழுதுவோம். அப்போ வர் அப்படின்றது இப்படி வரும் அப்படின்றாங்க. ஆரம்பத்தின் உட்புறம் மேல் பகுதியில் வர். அடுத்து பாருங்க தர், தர், அதாவது தர். அடுத்து மர். இந்த ஸ்டோ அந்த கொக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு சிறிதாக போட ட்ரை பண்ணுங்க. அதாவது இருக்கு வந்து சிறிதாக வரும். Because அடுத்தது இல்லுக்கு வந்து பெரிய கொக்கி போடுவோம், அது நம்ம இல் வரும்போது பார்ப்போம். அதே மாதிரி எடுத்து வந்து நர். அடுத்து பாருங்களேன், வளைவு கோடுகளுக்கு இல் கொக்கி. இப்போ இல் என்பதற்கு பெரிய கொக்கி, வளைவு கோடுகளுக்கு அவற்றின் ஆரம்பத்தில் வளைவின் உட்புறம் சேர்த்து எழுதப்படும். அதாவது இந்த வா, தா, மா, நா இதெல்லாம் வந்து இதுக்கு இர் ஸ்ட்ரோக்கு போட்டோம் இல்லைங்களா, அந்த இர் ஸ்ட்ரோக்லேயே பெரிய கொக்கி போட்டோம் அப்படின்னா அது வந்து இல்லுக்கு உண்டா இல்லுக்கு உண்டான ஸ்ட்ரோக்காக நம்ம வச்சுக்குவோம். வர் அப்படின்றது நம்ம அந்த மாதிரி சிறிய கொக்கி போட்டு போட்டோம், அதுலேயே கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா வல். தர் எப்படி போட்டோம், இந்த மாதிரி போட்டோங்களா, அதில் கொஞ்சம் பெரிய கொக்கியாக போட்டோம்னா தல். அதாவது இந்த கொக்கி வந்து பெருசாக இருக்கணும். அடுத்து மர், மர் வந்து இந்த மாதிரி சிறிய கொக்கியோட போட்டாங்க இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா மல். அடுத்து இது வந்து நர் அப்படின்னு பார்த்தோம், அதில் கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா நல். ஸோ இந்த இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இதில் பாருங்கள், சிறிய கொக்கியாக இருக்குது, இது கொஞ்சம் அதுலேருந்து கேப் இருக்குது, பெரிய கொக்கி. ஸோ இதுதான் இர் இல் கொக்கிகளுக்கு வந்து வளைவு கோடுகளில் இர் இல் கொக்கிகளுக்கான வித்தியாசம். அடுத்து பாருங்கள், சில எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க. மெய்க்குறிகள் ரா, இச்சா, ஞா, லா, சா என்பவற்றுக்கும் சுழி அல்லது கொக்கியுள்ள மெய்க்குறிக்கும் இர் இல் கொக்கிகள் போடப்படுவதில்லை. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ராக்கு வந்து இர் இல் கொக்கிகள் வராது. Because ரான்றதே வந்து இர் இருக்கு தான் நம்ம கொக்கி பார்க்குறோம். ரா ராவோட மெய் எழுத்து தானே வந்து இர். ஸோ அதுக்கு நம்ம கொக்கி வந்து போட மாட்டோம். அடுத்து இச்சா, தென் வந்து ஞா. ஞாக்கு வந்து கொக்கி போட்டோம் அப்படின்னா இந்த நா நர் அந்த மாதிரி ஆயிரும் இல்லைங்களா. ஸோ டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாதுன்றனால ஞாவுக்கு வந்து கொக்கி போட மாட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த ஞாவோட சேர்ந்து எந்த இர் அப்படின்ற ரா வரிசையில் வந்து வார்த்தைகள் வராது. தென் வந்து லா, லாவுக்கு ராக்கு சொன்ன மாதிரி தான். லாக்கு ஆல்ரெடி இல்லுக்கு ஆல்ரெடி ஒரு கொக்கி இருக்குது, அதை லாவுக்கே நம்ம போட முடியாது இல்லைங்களா. அதே மாதிரி சா, ஏன் வந்து சாக்கு போட மாட்டோம் அப்படின்னா, சாக்கு வந்து நம்ம சுழி வச்சுருப்போம், சிறிய சுழி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி இரு இல் கொக்கியல் போட மாட்டோம். அது சில எக்ஸப்ஷன்ஸ் கேஸில் வந்து போடுவோம், அது பின்னாடி என்னன்ட்டு பார்ப்போம்.
அடுத்து பாருங்க, கொக் ஸோ இதுக்குமே வந்து நம்ம உயிர்க்குறிகள் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உயிர்க்குறிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Because அது அடுத்த ரூல் பாருங்களேன், ஏன் வந்து சொல்கிறேன்ட்டு புரியும். இப்போ ஆற்றல், குற்றம், ஆற்றல், குற்றம் என்பன போன்ற வார்த்தைகளில் வரும் இற்ற என்பது இட் ர என்பதன் ஒலியை ஒத்து நிற்பதால் இற்ற என்பதற்கு இட்டுக்கு இர் கொக்கி போடப்படும். ஸோ டர், அதாவது இற்ற, இப்போ குற்றம் வருது, இற்ற அப்படின்றது எழுதுறதுக்கு வேணும்னா இற்ற அப்படின்னு எழுதுறோம். ஆனால் அது சொல்லும் போது பாருங்கள், இட் ர, இட்ரக்கு நமக்கு தெரியும் டர் கொக்கி, டர் கொக்கி நம்ம படித்தோம் இல்லைங்களா, டர் கொக்கி. ஸோ இதையே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Because நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி shorthand is based on sounds only. So நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு வந்து நம்ம குறி போடணும். அங்கே எழுத்து என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, நம்ம இற்ற அப்படின்ற ஒரு வேர்டை தான் கேட்குறோம். ஸோ அதுக்கு வந்து டா இர் ஸ்ட்ரோக் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேடர் அப்படின்னு எழுதுறாங்க. ஸோ வே டருக்கு உண்டான ஸ்ட்ரோக்கு போடுறாங்க. இப்போ வெட் அதே மாதிரி வெற்றிக்கும் பாருங்களேன், வெற்றி இட்ரி, அதே மாதிரி வெற்றிங்கிறது இரண்டாம் நிலையில் வரும், வே ட்ரீ, வெற்றி. ஸோ இப்போ இது ரெண்டுமே பாருங்களேன் ஒரே மாதிரி, வேடரும் ஒரே சேம் ஸ்ட்ரோக்கு, வெற்றியும் ஒரே சேம் ஸ்ட்ரோக்கு. அப்படிங்கும்போது ரெண்டுக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறோம்? ஸோ இங்கே வேடர் அப்படிங்கும்போது இங்கே எந்த உயிர்க்குறி வரப்போகிறதில்ல, வெற்றிங்கும் போது இந்த ஈக்கான உயிர்க்குறி இங்கே வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுவுமே வந்து இது டெர் அப்படிங்கிறோம், இது இற்று, அந்த இற்று இந்த இது அப்படிங்கிறோம். ஸோ அதுக்கு எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த நம்ம ஒரு பேசேஜோட அந்த பேசேஜோட கான்டெக்ஸ்ட்டு ப்ளஸ் வந்து முன்னாடி என்ன வார்த்தை இருக்குது, பின்னாடி என்ன வார்த்தை இருக்குது, இந்த வார்த்தைக்கு அப்புறம் இந்த வார்த்தை தான் வரும் அப்படின்றது நமக்கு போக போக தெரியும். அதை வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், காவுக்கு இல் கொக்கி போட்டால் அது கல் என்பதை குறிக்கும். ஸோ நம்ம மேலேயே பார்த்துருக்கோம், கல், கல்லுக்கு இந்த ஸ்ட்ரோக்கு, அதை நம்ம வார்த்தையோடு வரும்போதே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ செங்கல், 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 திண்டுக்கல், போ திண்டுக்கல், திண்டுக்கல். அடுத்து பாருங்க, கல் என்பதை பன்மை விகுதிகளாகிய கல், இந்த கல் ப்ளூரலுக்கும் என் என்பதற்கு முன் மெல்லினம் இங் வராத வார்த்தைகள் தனிக்குறி சொற்கள் சுருக்கம் உட்பட எல்லாவற்றுக்கும் எழுதப்படும். முன்னாடி இல் இங்கு அதுக்கப்புறம் கல் வரல அப்படின்னா அந்த மா வார்த்தைகளோட ப்ளூரல் ஃபார்முக்கு எல்லாத்துக்குமே கல்லுக்கு இந்த கல் ஸ்ட்ரோக்கை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் இல்லைங்களா, கல்லுக்கு வந்து இப்போ வஸ்திரங்கள் அப்படின்னு இருக்கும்போது வஸ்திரம் போட்டு அதோட டைரக்ஷன்லேயே இந்த மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டோம்னா இது கல் அப்படின்னு இருப்போம். ஸோ இந்த மாதிரி போட்டாலும் கரெக்டு தான், இந்த மாதிரி போட்டாலும் கரெக்டு தான். பட் எழுதுறதுக்கு வாட்டமாக இருக்கும்போது இப்போ வஸ்திரம் அப்படின்ற போது இந்த மாதிரி இருந்துச்சு, கீழே கோடு போட்டால் இது நமக்கு வாட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ மாடுகள் அப்படின்ட்டு இருக்கு பாருங்களேன், இப்போ மா டு இதுதான் நமக்கு வாட்டமாக இருக்கு இல்லைங்களா. அப்போது இந்த கல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். நமக்கு எழுதுறதுக்கு எது வாட்டமாக இருக்கோ அந்த கல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ தொழிலாளர்கள் தனிக்குறி சொற்களுக்குமே வந்து கல் ஸ்ட்ரோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தொழிலாளர் நம்ம தனிக்குறி சொல் பார்த்துருக்கோம், இது தொழில், அதுலேருந்து இர் கட் பண்ணோம் அப்படின்னா தொழிலாளர். அதுவே கல் வந்துச்சுன்னா தொழிலாளர்லேயே நம்ம அப்படியே சேர்த்து விட்ருவோம் கல், தொழிலாளர்கள். அடுத்து பாருங்க, பன்மை விகுதிகளாக கல்லுக்கு பிறகு ஈற்று உயிர்க்குறி ஏஓ சேர்க்கப்படும். ஸோ நம்ம அந்த ஏஓ பார்த்துருக்கோம் இல்லைங்களா, மாடுகள் அப்படின்னு மாடுகளே அப்படின்னா அதுலேயே நம்ம வந்து சுழிச்சு விடுவோம். மாடுகளோ அப்படின்னா மாடுகளோ சுழிச்சு விட்டதுல அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிடுவோம், மாடுகளோ.
இது ஆல்ரெடி பார்த்த நம்ம பார்த்த கான்செப்ட் தான். ஸோ அடுத்து பயிற்சி முப்பத்தி நாலு, ஒன்று ஒன்று ஒரு ஒருக்கும் ஸ்ட்ரோக் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, சாரி ஸ்ட்ரோக் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போது அகரம் அப்படின்ட்டு இருக்கு. அகரம்க்கு வந்து நம்ம ஸ்ட்ரோக் வந்து இப்படி எழுதுவோம். அதாவது ஆ போடுவோம். கரம் அப்படின்னா நம்ம கர் ஸ்ட்ரோக் கட் பண்ணி இம் போடுவோம் இல்லைங்களா? அப்போ அதையே ஆவுலையும் சேர்த்து போடுவோம், அகரம். ஸோ இது நீங்கள் ஆ தனியாக போட்டு கா வந்து இப்படி இழுத்து விடணும்லாம் இல்லை, ஆ ஆலேருந்து சென்டரில் கரம் ஸ்ட்ரோக் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் பயிற்சி முப்பத்தஞ்சு. இதுவுமே வந்து ஒன்று ஒன்றும் என்ன வேர்டு அப்படின்ட்டு படித்து நீங்களே சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து மாற்றுருவங்கள். மாற்றுருவங்கள் இந்த நாலு வார்த்தை வர், வல், தர், தல். இது ரெண் இந்த வார்த்தைகளுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ரெண்டு ஸ்ட்ரோக் வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம பார்த்தது இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ச ஸ்ட்ரோக் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இன்னொரு ஸ்ட்ரோக் வந்து கொடுக்குறாங்க. Because எழுதுறதுக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்ட்ரோக் கொடுக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வர் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணோம், இந்த மாதிரி பண்ணோம் இல்லைங்களா? அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது இப்படி வர், அதே மாதிரி வல், வல்லுக்கும் பெரிய கொக்கி போட்டு பண்ணோம் இல்லைங்களா? மாதிரி இப்படி வல். இப்போது தர், அது மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில். தல்லுக்கு எப்படி பண்ணோம், தல், அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் தல். பாருங்கள், அதாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது முன்னாடி பார்த்தது வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தது வந்து இடது வாட்டம், இப்போ பார்க்குறது எல்லாமே வலது வாட்டம். அடுத்த ரூல் பாருங்கள். ஆரம்ப உயிர்க்குறிகள், படுக்கை கோடுகள், மேற்கோடுகள் ஆகியவற்றுக்கு பின் வர், தர், வல், தல் வந்தால் அவற்றின் வலது வாட்டம் எழுதப்படும். வலது வாட்டம்ங்கிறது இந்த இது, அதாவது ஆரம்ப உயிர்க்குறி, ஆரம்ப உயிர்க்குறி உயிரெழுத்தில் ஆரம்பிக்கிறது. தென் வந்து படுக்கை கோடுகள், படுக்கை கோடுகள் நமக்கு தெரியும் இல்லைங்களா? கா, மா, ஞா இதெல்லாம் இதெல்லாம் வரும்போது நம்ம வந்து வலது வாட்டம் தான் எழுதுவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போது செல்வர் அப்படின்ட்டு இருக்குன்னா செல்வர், செல் வர், இதுதான் இந்த வர் தான் போடணும். ஏன் இடது வாட்டம் இந்த வர் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ செல் அந்த இது போட்டிங்க அப்படின்னா இப்படி தான் எழுதுவோம். இது வந்து சரியான ஸ்ட்ரோக்காக இருக்காது. இது என்னென்னு படிப்பீங்க? ஸோ இது வல்லுக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வந்து நம்ம பார்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது இதுதான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வர் ஸ்ட்ரோக் மாதிரி உங்களுக்கு தெரியும். அதனால வந்து இந்த ஸ்ட்ரோக்கு தான் வலது வாட்டம் தான் எழுதுவோம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பாருங்கள், மற்ற சமயங்களில் வலது வாட்டமோ இடது வாட்டமோ எதுவாக எழுத வருகின்றதோ அந்த வாட்டத்தில் எழுதப்படும். ஸோ இதுதான் ஆரம்ப உயிர்க்குறி, படுக்கை கோடுகள், மேற்கோடுகள். இதுக்கு மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வலது வாட்டம் எழுதுவோம். மற்றபடி உங்களுக்கு அந்த இதெல்லாம் ரூல் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வலது வாட்டமோ இடது வாட்டமோ எது வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ மற்றவரில் பாருங்களேன், இடது வாட்டம் உண்டான வர் போட்டிருக்காங்க. இப்போது மற்றவர், ஸோ நீங்கள் அந்த இடத்துல வலது வாட்டம் வர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது, யூஸ் பண்ணிக்கலாம். பட் எழுதுறதுக்கு உங்களுக்கு எந்த பக்கம் வாட்டம் வருதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் இந்த வர் தான் வந்து most of the passage transcription sorry டிக்டேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதுவே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அடுத்து பாருங்க, கொக்கியிடப்பட்ட தர் தல் வார்த்தைகளை விரிவெழுத்தில் எழுதும்போது தேவைப்படும் இடத்தில் இத் என்கின்ற சந்தி எழுத்தும் சேர்க்கப்படும். இது நம்ம சந்தி எழுத்துக்கள் சாப்டர்லேயே சொல்லியிருப்போம். நீங்கள் ஸ்ட்ரோக் எடுக்கும்போது அடித்தீர் அப்படின்னா இத்து தீ அதுக்கு ரெண்டும் அந்த டபுள் the stroke ஆக்கி போடணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. Because நீங்கள் டபுள் ஸ்ட்ரோக் ஆக்குனீங்கன்னா அடி தீர் இந்த மாதிரி ரொம்ப கீழே போகும் இல்லைங்களா? அடுத்த ஸ்ட்ரோக் வந்து எப்படி எழுதுறது? ஸோ அதனால அடி தர் ஸ்ட்ரோக் மட்டும் போட்டு அதை எழுதும்போது அதுக்கு உண்டான உயிரெல் சாரி சந்தி எழுத்துக்களும் சேர்த்துக்கணும் அப்படின்றாங்க. சந்தி எழுத்துக்களுக்கு நமக்கு மார்க் இருக்குது. சந்தி எழுத்துக்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஹாஃப் மார்க் குறைப்பாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தி எழுத்துக்களை போட வேண்டிய இடத்துல மட்டும்தான் போடணும். அது வர அது போடாத இடத்துல வந்து போடக்கூடாது. அதுக்குன்னு இருக்கிற எல்லா இடத்துலையும் சந்தி எழுத்துக்கள் போட்டோம்னா அதுவும் மிஸ்டேக்கில் தான் கவுண்ட் ஆகும். தென் வந்து பயிற்சி முப்பத்தி ஆறு. இது ஒரு வாட்டி வேர்டு படிச்சுட்டு அதுக்கான ஸ்ட்ரோக் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து தனிக்குறி சொற்கள். தனிக்குறி சொற்கள் பாருங்கள். இரண்டாம் இடத்துல பர் ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க, பெயர். அடுத்து மூன்றாம் இடத்துல போட்டால் போட்டால் பிரிட்டிஷ். அடுத்து பாருங்கள், பர், அதாவது அழுந்திய பா பார்த்தோம் இல்லைங்களா? ஆக்சுவலாக இது வந்து மெல்லிய பா. பிரிட்டிஷ் அப்படின்றது மெல்லிய பர். ஸோ அடுத்து முதல் நிலையில் அழுந்திய பா பார்த்தோம் இல்லைங்களா? அதில் வந்து பர் ஸ்ட்ரோக் போட்டாங்க அப்படின்னா நண்பர், அழுந்திய பா நண்பர். அதுவே இரண்டாம் நிலையில் போட்டாங்க அப்படின்னா மெம்பர். அடுத்து மூன்றாம் நிலையில் போட்டாங்க அப்படின்னா நம்பர். அடுத்து அன்று, அன்று. இது நம்ம அந்த வேற்றுமை உருபுகள்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? இந்த கொக்கி வந்து போடுறாங்க, மணி நன்று அப்படின்னும் போது மணி நன்று இந்த மாதிரி தனியாக ஒரு கொக்கி போட்டிருந்தாங்க, அது பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து டர் ஸ்டோக்கு, டர் ஸ்டோக்கு அதுவும் அழுந்திய டா படித்தோம் இல்லைங்களா? டர் டா, அந்த டா. அன்று முதல் நிலையில் போட்டோம்னா அன்று அல்லது அன்றி. இரண்டாம் நிலையில் போட்டோம்னா ஒன்று அல்லது ஒன்றி. மூன்றாம் நிலையில் போட்டோம்னா இன்று அல்லது இன்றி. ஸோ அந்த இன்று அப்படின்ற வரத்துக்கு நம்ம ஸ்ட்ரோக் மட்டும் போட்டுக்கலாம். சப்போஸ் ஈல முடியுது, ரி, அன்றி, இன்றி, ஒன்றி அப்படிங்கிறதுக்கு நம்ம கடைசியில் ஒரு உயிர்க்குறி மட்டும் வச்சுக்குவோம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்து ஒவ்வொன்று ஐ போட்டு வர்ஸ் டர் ஸ்ட்ரோக் போட்டிருக்கிறாங்க, ஒவ்வொன்று. அடுத்து காரிய அப்படிங்கும்போது கர் ஸ்ட்ரோக்கும் முதல் நிலையில் போட்டிருக்காங்க. கோரி அப்படின்னா இரண்டாம் நிலையில் கர் ஸ்ட்ரோக்கு. நிர்வாக அப்படின்னு இரண்டாம் நிலையில் நர் ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க. அடுத்து மறுபடி மறு ஸ்ட்ரோக் முதல் நிலையில், மேற்படி மறு ஸ்ட்ரோக் இரண்டாம் நிலையில். அடுத்து ஆதரவு தர் ஸ்ட்ரோக் வந்து போட்டிருக்காங்க, ஆதரவு, ஆதரி, ஆகார. அடுத்து திரு அப்படின்றது இரண்டாம் நிலையில் தர் ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க. சாரி இல்லை திரு. கொக்கி இந்த மாதிரி பெருசாக போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், தீர்மான, தீர்மானமாக, அது மூன்றாம் நிலையில் தர் ஸ்ட்ரோக்கு. அடுத்து அவர், அவர் வந்து வர் ஸ்ட்ரோக்கு, வர் வந்து வா அழுத்தி போட்டு பாருங்க, அவர். அடுத்து அதில் தல், அதாவது அழுந்திய தா.
அதில். எப்படி போட் இரண்டாம் நிலையில் போட்டோம்னா எதில், மூன்றாம் நிலையில் போட்டோம்னா இதில். அடுத்து பல, பல் ஸ்டோக்கு பலக்கு. மூன்றாம் நிலையில் போட்டோம்னா பலவித, பலவிதமாய். ஆனாலுக்கு நல் ஸ்டோக் போட்டிருக்காங்க, ஆனால். அதுவே இரண்டாம் நிலையில் போட்டோம்னா ஆனதனால். அடுத்து உதாரணம், உ நா இம் ஸ்டோக் போட்டிருக்காங்க, உதாரணம். காலம், கல் காலம். உறுப்பினருக்கு ஊ ஸ்டோக்கு நா ஸ்டோக், உறுப்பினர். நம்ம இன்னும் போக போக அந்த உறுப்பினர், உறுப்பினர் அவர்களே அப்படின்றது நமக்கு பேசேஜில் வரும். ஸோ அதெல்லாம் பா உறுப்பினர் அவர்களே, அது அவர்களேன்றது பின்னாடி பார்ப்போம், அப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பாருங்கள் சுருக்கங்கள். சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்றோடு ஒன்று, ஒன்று ஸ்டோக்கு அதோட இன்னொரு ஒன்று ஸ்டோக், ஒன்றோடு ஒன்று, ஒன்றன் பின் ஒன்றாய். அது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டோக்கு அதுக்கு பின்னாடி இன்னொரு ஸ்டோக் இருக்குது, ஒன்று ஸ்டோக்கு, அது ஒன்றன் பின் ஒன்றாய். ஒன்றை ஒன்று, ஒன்றை அப்படின்னாலே இது வந்து ஒன்றை, அடுத்து ஒரு ஒன்று ஸ்டோக், ஒன்றை ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று இக்கு ஸ்டோக்கு போட்டிருக்காங்க. உணர்ச்சி, உணர்ச்சி ஈஸி தான். பல வந்த, பல இந்த ஸ்டோக் போட்டிருக்காங்க, பல வந்த. அடுத்து எக்ஸசைஸ் தேர்ட்டி செவன் வந்து நமக்கு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு ஹோம்ஒர்க் எழுதுங்க. ஸோ இதோட அத்தியாயம் பதினொன்று வந்து முடியுது. அத்தியாயம் பதினொன்று வந்து இர் இல் கொக்கிகள் பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம அத்தியாயம் பன்னெண்டு பதிமூணுலாம் இன்னும் ஒரு நாலு மூன்று கொக்கி, நாலு மூணு கொக்கிகள் வந்து வரும். அதெல்லாம் பார்க்கவும் பார்ப்போம். That's all இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி thanks for வாட்சிங்.